பாரதிய ஜனதா கட்சி தனித்து பெற்ற 242 பாராளுமன்ற உறுப்பினர் உன்னால் பெற முடிஞ்சதுதான். நீ பேசலாமாடா பிஜேபி பத்தி? நீ பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கின்றனா? தனித்தனியா நிற்கலாம் வா. காங்கிரஸ் நிக்கட்டும், கம்யூனிஸ்டுகள் நிக்கட்டும், திமுக நிக்கட்டும், அண்ணா திமுக நிக்கட்டும், மதிமுக நிக்கட்டும், விடுதலை சிறுத்தை நிக்கட்டும், புரட்சி பாரதம் நிக்கட்டும், வாடா பார்ப்போம் பாரதிய ஜனதா கட்சியுடைய பலம் என்னன்னு. தைரியம், திராணியும், தெம்பு இருக்கா? பிஜேபி தொண்டனை பத்தி பேசுறது உனக்கு வெக்கமா இல்ல? கேட்கிறான், கூட்டணியால் தான் வந்தது. ஏய், வெற்றியோ தோல்வியோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை ஏற்று தேர்தலை சந்திக்க பல கட்சிகள் வந்தன. இதே விடுதலை சிறுத்தையாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், அண்ணா அறிவாலயத்திலே காத்துக் கொண்டிருந்தார்கள். பூத் கமிட்டி இருக்காடா உனக்கு? திருவள்ளூர் பாராளுமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோள்களிலே ஏறிக்கொண்டு சிறுத்தை கைகளை பிடித்துக் கொண்டு கம்யூனிஸ்டுகளை முட்டுக் கொடுத்து விட்டு வெற்றி பெற்று விட்டோம், வெற்றி பெற்று விட்டோம். வடிவேல் சொல்ல மாதிரி வெற்றி அரசே வெற்றி அரசே வெற்றி. வடிவேல் வெற்றி எப்படி தெரியுமில்ல உங்களுக்கு எல்லாம்? செய்தது உலக பொண்ணை நேசிக்கின்றவர், இந்த நாட்டை நேசிக்கின்றவர், பாரத தாயின் தவப்புதல்வர் உத்தம தலைவன் எண்ணினாண்டா. விவசாயிகளை எண்ணி பார்த்தார். பேரிடர்கள் ஏற்படும் பொழுது விளைவித்த விவசாய நிலைகள் மழையால் பாடி கொடுப்பது என்று தெரியாமல் ஏங்கிக் கொண்டிருந்த விவசாயிகளை பார்த்து ஏங்கினார் என் பிரதமர். என்ன செய்ய வேண்டும் என்று வருடத்திற்கு விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் கொடுத்து பாரதிய ஜனதா கட்சி தொண்டன் என்போம் நாங்கள். உனக்கு என்னடா பெருமை இருக்கு? காங்கிரஸ் காரங்க, கம்யூனிஸ்ட் காரங்க, திமுக காரங்க சொல்லு பாப்பா. ஆட்டுக்கு இன்சூரன்ஸ் உண்டு, மாட்டுக்கு இன்சூரன்ஸ் உண்டு, மனிதனுக்கு இன்சூரன்ஸ் உண்டு. ஆனால் விவசாயிகள் தான் இந்த நாட்டின் முதுகெலும்பு என்று போற்றும் உத்தமர் என் பாரத பிரதமர் அவர்கள். பயிர்கள் திட்டம் எத்தனை இருந்தவர்கள், நாகரிகத்தின் அடிப்படையில் வளர்ந்தவர்கள். எங்களுக்கு நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தது எங்கள் பாரதிய ஜனதா கட்சி, பாரத தேசத்தை ஆண்டுகின்ற உத்தம பிரதமர். இறைவனோட மறு அவதாரண்டா அவரு. சாதாரண ஆளு இந்த முறை மூணாவது முறை ஆட்சிக்கு வர முடியுமா? இறைவனுடைய மறு அவதாரம் உத்தமர் மோடி அவர்களுடைய விமர்சனம் செய்யும் ஒருவனும் இறைவனுக்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். இது காலத்தின் கட்டாயம். 50 சீட்டு, இந்த முறை 99 சீட்டு. ராஜா, இந்த 99 சீட்டு எப்படி வந்தது உனக்கு? இந்தியாவில் இருக்கிற மொத்த கூட்டணி 543 மார்க்குக்கு என்னுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் கூறியதை போல 99 மார்க் எடுத்துட்டு அது கூட முன்னாடி இருந்தவனை பார்த்துட்டு நிக்கச்சு எழுதின மார்க் தான் இது. ஸ்பீடு தரேன். வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல? பலசாலியா ஒத்த பலசாலியா?
ஆந்திரா பீகாரை தவிர கட்சி எங்கும் பெரும்பான்மையாக வலிமையான கூட்டணி கிடையாது. காங்கிரசுக்கு 11 மாநிலங்களில் பாராளுமன்ற உறுப்பினரே கிடையாது. உனக்கு என்ன வெக்கமா இல்லை? எங்களை பத்தி அருகதை இருக்கா? மோடி அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர், கிறிஸ்தவனுக்கு எதிரானவர். கிறிஸ்துவனை பாரத மண்ணை வணங்குகிற இஸ்லாமியை, பாரத மண்ணை வணங்குகின்ற கிறிஸ்துவனை எங்கள் அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சான்களாக காப்பாற்றுகின்றோம். உண்மையான சிறுபான்மை மக்கள் மீது அக்கறை கொண்ட இயக்கம் பாரதிய ஜனதா கட்சி. நாங்க யாரை எதிர்க்கின்றோம்? இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டு, இந்த நாட்டிலே உணவை உண்டு கொண்டு பாகிஸ்தானுக்கு கைகூலியாக இருக்கின்றவர்களை எதிர்க்கின்றோம். இந்த மண்ணை வணங்குகிறவர்களை ஒருபோதும் எதிர்க்க மாட்டோம். 60 ஆண்டு காலம் ஆட்சி தன் உயிரையும் துச்சமென மதித்து எதிரிகளின் காங்கிரசின் சாதனை கேட்டுக்க. ராணுவ தளபதிக்கு தகவல் சொல்ல வேண்டும். ராணுவ தளபதி பிரதமருக்கு தகவல் சொல்ல வேண்டும், பாதுகாப்பு அமைச்சருக்கு தகவல் சொல்ல வேண்டும். பாதுகாப்புத்துறை அமைச்சர் பிரதமருடன் ஆலோசனை பண்ண வேண்டும். அதன் பிறகு நீ துப்பாக்கியில எதிரே சொன்னமா இல்ல ரூம்ல போய் சப்பாத்தி சொன்னமான்னு இவன் தான் முடிவு பண்ணுவான். இதுதான் காங்கிரசின் சாதனை. என் மோடியின் சாதனை என்னன்னு தெரியுமா? என் உலகம் போற்றும் உத்தம தலைவர், கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர் என் ஐயா, எங்கள் இதயங்களிலே தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் தெரியுமா? எதிரிகள் தோட்டா நிரப்பும் பொழுது உன் தோட்டாக்கள் பாய வேண்டுமடா எதிரின் மீது. நீ யாரையும் கேட்க தேவையில்ல, தளபதியை கேட்க தேவையில்ல, பாதுகாப்புத்துறை அமைச்சரை கேட்க தேவையில்ல, பிரதமர் கேட்க தேவையில்ல. உன்னை சுட வேண்டும் என்று எதிரி தோட்டாக்கள் நிரப்புகின்றான் என்றால் அவன் நிரப்பி முடிவதற்குள் உன் தோட்டாக்கள் அவன் மார்பை சல்லடையாக்க வேண்டும். முழு அதிகாரம் கொடுத்து சாதனை படைத்த அப்படிப்பட்ட மனிதனால் இந்த முடிவு எடுக்க முடியும் தெரியுமா? இந்த மண்ணின் மைந்தனாக, பாரத தாயின் தவ புதல்வனாக, இந்த மண்ணை நேசிக்கின்றவனாக, இந்த மண்ணுக்காக தன் உயிரை போனாலும் என்று துச்சமென மதித்து இந்த நாட்டின் 130 கோடி மக்களை தன் குடும்பம் என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உத்தமர் நம் பிரதமர். அந்த பிரதமரை தலைவர்கள் பாராட்டுகிறார்கள், காலிலே விடுகிறார்கள். தோட்டாக்களுக்கும் துப்பாக்கிகளுக்கும் வெளிநாட்டிலே கையேந்த நிலை போய் மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் இன்றைக்கு ராணுவ தளவாடங்களை நாமே தயார் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்தியாவிடம் ஏவுகணைகளை வாங்குவதற்காக சில நாடுகள் காத்துக் கொண்டிருக்கின்றன. வரமாட்டாரா பாரத பிரதமர் நாம் நாட்டிற்கு என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையை யாரால் கொண்டு வர முடியும்? சாதாரண மனிதரால் கொண்டு வர முடியாது. மகாவிஷ்ணுவின் மறு அவதாரம் அவர். அந்த அவதாரத்தால் தான் கொண்டு வர முடியும். எங்கெல்லாம் அதர்மம் தலைவிரித்து ஆடுகிறதோ அங்கெல்லாம் தர்மத்தை நிலைநாட்ட நான் அவதாரம் எடுத்த தீர்வேன் என்று மகாவிஷ்ணு கூறியதைப் போல இந்த பாரத தேசத்திலே அதர்மம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருந்த நேரத்திலே அவதரித்த அவதார புருஷன் என் பாரத பிரதமர் மோடி அவர்கள்.
எந்த ஒரு திட்டம் போட்டாலும் குறை சொல்ல வேண்டும், எந்த ஒரு திட்டம் போட்டாலும் இவர்களை கேவலப்படுத்த வேண்டும். இப்படி எண்ணத்தோடு இந்தியா கூட்டணி ஒண்ணு சேர்ந்தாங்களாம். என்ன பண்ண முடிஞ்சது உங்களால? ஒன்னும் பண்ண முடியாது. ஏழை மக்கள், தெரியாத மக்கள் வங்கிக்கு வரும்போது அவர்களை அலக்கடித்து அப்படி ஒரு திட்டமே இல்லை என்று பாரத பிரதமர் மாண்புமிகு மோடி அவர்களுக்கு ஏதேனும் அவப்பெயரை ஏற்படுத்தினால் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும். எங்களிடம் வந்து சொல்லுங்கள். நடவடிக்கை மிகவும் எச்சரிக்கை, கடுமையாக இருக்கும் நடவடிக்கை. என்ன ஒரு விளையாட்டுத்தனமா ஒரு பிரதமர் என் வீட்டுல வேலைக்காரன் நினைச்சிட்டானுங்க. மைக்க போட்டா என்ன வேணாலும் பேச, எங்களை பேச தெரியாதா? ஏய், நாங்க கலிச்சு விட கலிச்சு, நாங்க மைக்க பிடிச்சி கிழி கிழி கிக்கணுமானா நீ என்ன பண்ணுவ? ஒண்ணும் பண்ண முடியாது, கேஸ் தான் போட முடியும். ஆனா நாகரிகத்தின் அடையாளம் நாங்கள், எங்கள் வளர்ப்பு அப்படி, எங்கள் இயக்கம் அப்படி. நாங்கள் யாரையும் கொச்சைப்படுத்தி ஒருபோதும் பேச மாட்டோம். ஒரு நிகழ்ச்சி எப்படியெல்லாம் எங்கு பாரதிய ஜனதா கட்சி எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் பயங்கர தடைகள். காரணம் பாரதிய ஜனதா கட்சியின் வளர்ச்சி. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த பிரதிபலனும் இல்லாமல் இந்த தேசம் வளம் பெற வேண்டும், நாடு நலம் பெற வேண்டும், நல்லாட்சி மலர வேண்டும், நம் பிள்ளைகள் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு பயணிக்கின்ற என் தாய்மார்கள் நினைக்கிறார்கள். இன்றைக்கு தமிழகத்தின் நிலை கஞ்சா, போதை, சாராயம். 4 மணிக்கு டீ கடை திறக்கிறானா இல்லையோ பார் திறந்து வச்சிடறான். காட்டன், இவை அனைத்தும் ஒதுக்கப்பட வேண்டும். நம் பிள்ளைகள் எப்படி வாழ வேண்டும்? கலெக்டராக, டாக்டராக, இன்ஜினியராக, காவல்துறை அதிகாரியாக, ராணுவ அதிகாரியாக வர வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் தாய்மார்கள். அந்த பிள்ளை முழு மது போதையிலே தள்ளாடி கொண்டு தரையிலே விழுந்து பிறரால் உன் வீட்டிற்கு அழைத்து வரும்போது தாய்மார்களின் இதயம் எந்த அளவிற்கு துடிக்கும் என்று எண்ணி பார்க்க வேண்டும். அந்த தாய்மார்கள் வாக்களிக்கும் போது நம் வருங்கால சமுதாயம் பிள்ளைகள் நலம் பெற வேண்டும் என்று எண்ணி 500 1000க்கு போயிடாதீங்க. உங்ககிட்ட 500 ரூபாய் கொடுப்பாங்க, அவங்க 5 லட்சம் கோடி சம்பாதிப்பாங்க. உங்கள் பிள்ளைகளை நினைத்து பாருங்கள். ஒரு பிடி சோறு இருந்தால் நீ சாப்பிட்டால் அந்த ஒரு பிடி சோத்தை தன் பிள்ளைக்கு கொடுத்து விட்டு தம் உத்தம உள்ளம் தாய் தந்தை. அந்த தாய் தந்தையின் இதயங்கள் இன்னும் கட்சிகள், இந்த திராவிட கட்சிகளை வெறுத்து வேற இருக்க வேண்டும் என்றால் மக்கள் உங்கள் கையில் இருக்கிறது. பிஜேபி கார கூட்டம் போட்டா பேசி போயிட்டாங்க, வந்து உட்கார்ந்து போயிட்டோம். எங்களுக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை. சிந்தியுங்கள், எங்கள் வார்த்தைகள் பொன்னான முத்தான வார்த்தைகளை சிந்தியுங்கள். உங்கள் பிள்ளைகள் வாழ்வாதாரத்தை பாருங்கள். வருங்கால பிள்ளை சமுதாயம் வளர்ச்சி பெற வேண்டும் என்று எண்ணுங்கள். அதற்காகத்தான் பேசிக் கொண்டிருக்கின்றோம்.
எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும், மழைக்காலம் வந்தாலும், பேரிடர்கள் வந்தாலும், அது RSS ஆக இருக்கட்டும், BJP ஆக இருக்கட்டும், இந்து முன்னணியாக இருக்கட்டும், மக்களுக்கு சேவை செய்வதுதான் எங்கள் லட்சியம். அந்த லட்சியத்திலிருந்து ஒருபோதும் பின்வாங்க மாட்டோம். திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக வருக, வருக, வருக என அன்போடு வரவேற்கின்றோம். நமது பகுதிக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்துள்ள இளைஞர்களின் எழுச்சி நாயகன், தமிழகத்தின் புரட்சி நாயகன், மரியாதைக்குரிய அண்ணன் வினோத் செல்வம் அவர்களை வருக, வருக, வருக என்று இரு கரம் கூப்பி அன்போடு வரவேற்கிறோம். நமது மாநில செயலாளரும் நமது மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய இளைஞர்களின் எழுச்சி நாயகன், தமிழகத்தின் புரட்சி நாயகன், நமது பெருங்கோட்ட பொறுப்பாளர், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் வினோத் செல்வம் அவர்களை வருக, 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 வருக என்று திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக அன்போடு இருகரம் கூப்பி வணங்கி வரவேற்கின்றோம்.
भारत माता की! बोलो भारत माता की! भारत माता की!
பாரத் மாதா கி! பாரத் மாதா கி! பாரத் மாதா கி! பாரத் மாதா கி! ஆவலோடு எதிர்பார்க்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அண்ணன் வினோத் செல்வம்ஜி அவர்களை உரையாற்றுமாறு அன்போடு திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக அழைக்கின்றோம்.
பாரத